Sankari, நான் ஏன் ஆன்மீகத்தை தெரிஞ்சுக்கணும்? பர்பஸ் என்ன? அதனால என் லைஃப் மாறப்போகுதா? ஓகே, நான் ஏன் ஆன்மீகத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதுதான் ரியாலிட்டி, உண்மை, மெய்யியல் வாழ்க்கை. நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம எல்லாரும் ஹியூமன் பீயிங்ஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நாம் ஸ்பிரிச்சுவல் பீயிங்ஸ், ஆன்மீக மனிதர்கள். இந்த உலகியல்ல நம்ம அதை மறந்துட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ இங்கே பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் உள்ள ஒரே நோக்கம் என்ன தெரியுமா? நாம் எங்கிருந்து வந்தோமோ அங்கேயே போய் கலக்கிறது தான். இப்போது நாம் எங்கிருந்து வந்தோம்? பரமாத்மா. அந்த பரமாத்மா கிட்ட இருந்து வந்து பிரிஞ்சு வந்த ஒரு ஜீவாத்மா, பரபிரம்மத்துக்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு சின்ன ஒளி புள்ளி. ஸோ நம்ம எல்லா ஆன்மாவோட கடைசி ஒரே நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த பரம்பொருள், the universe, த அண்டம் கிட்ட போய் சேர்றது தான். So we all have same purpose. Yeah.